இன்றைக்கி இந்த முளைக்கீரையை வச்சு தான் குழம்பு பண்ண போகிறேன். இதை பாருங்கள், இதை மாதிரி இருக்கும் இந்த கீரை. இதை அரிஞ்சு எடுத்துக்குவோம். இதோட வேரை மட்டும் ஆஞ்சிட்டு நம்ம இதை தண்டோட சேர்த்துக்கலாம். இதை பொடியாக கட் பண்ணி அலசி எடுத்துக்க போகிறோம். இதை மாதிரி பொடியாக அரிஞ்சிக்கணும். கட் பண்ணி மண் இல்லாமல் நல்லா அலசி எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் போட்டு இதில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 4-5 ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து இதை நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கணும். அடுத்தது இந்த கீரையை போட்டுக்கணும். கூடவே ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரே விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப விசில் வச்சிங்கன்னா குழஞ்சி போயிடும். அதனால் ஒரு விசில் மட்டும் போதும். குக்கர் விசில் வர கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிடலாம்.
இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இன்னொரு அடுப்பில் கடாய் போட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் வடகம் போட்டுக்கலாம். வடகம் இல்லாதவங்க சோம்பு, சீரகம், வெந்தயம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குங்க. வடகம் பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். வெங்காயம் வந்ததும் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவை இந்த குழம்புல ஊற்றிக்குங்க. இது வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை இந்த குழம்புல கொட்டிடலாம். இதை கிண்டி விட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. நான் keerai kulambu இப்படி தான் செய்வேன். நீங்களும் இப்படி தான் செய்வீங்களான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த keerai kulambu சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் முளைக்கீரை வாங்கினீங்கன்னா செஞ்சு பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.